எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி ஒரு பிரியாணி ரெசிபி பண்ண போகிறோம். இந்த சோயா பிரியாணி பண்ணுறதுக்கு சோயாவை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் வெந்நி தண்ணியில் உப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா சுடுற தண்ணியில் ஊறி இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா சாஃப்டாகிடும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தனியாக பிழிஞ்சு அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து முழுசாகவும் பயன்படுத்தலாம். நான் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன், பெரிய சைஸாக இருக்கிறனால. சின்ன சோயாவாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட பயன்படுத்திக்கலாம். அந்த பிச்சி போட்டுட்டு அந்த சோயாவில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் தடவி நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறோம். சோயா பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இந்த சோயாவில் வந்து உப்பு காரம் நல்லா பிடிச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் அரிசி ஊற வைக்கிற அளவுக்கு இந்த சோயாவும் மசாலா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தயிர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள். கரம் மசாலா தூள் இல்லைன்னா பிரியாணி தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம். ஏதாவது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஒரு ஒரு இருபது நிமிஷம் வாக்கில் நீங்கள் வந்து நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனால் கூட உங்களுக்கு ஓகே தான். நல்லா ஊறி இருக்கும்போது உங்களுக்கு அந்த உள்ள வரைக்கும் அந்த உப்பு காரம் நல்லா இறங்கி போயிருக்கும். பிரியாணி நம்ம சாப்பிட்றப்போ அது வந்து ரொம்ப ப்ளைனாக தெரியாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ பிரியாணி அரிசியும் கழுவி அதையும் ஒரு இருபது நிமிஷம் நான் ஊற வச்சுக்கிறேன். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு ஆயிலோட கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அன்னாசிப்பூ கொஞ்சம், கல்பாசி, ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு அதோட சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வெடித்து வரணும். இல்லைன்னா ஹோல் கரம் மசாலா பாக்கெட் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணி பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி தான் நிறையா இருக்கணும் உங்களுக்கு. ஏன்னா காய்கறி வேறு எதுவுமே நம்ம போடுறதில்ல. ஸோ அதனால் வெங்காயம் தக்காளி நிறையா இருந்தால் தான் இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகட்டும். போனதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா சும்மா வாசனைக்காண்டி நீட்டமாக கீறி நான் போட்டிருக்கிறேன். மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். மூணு வெங்காயம் மூணு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அந்த தக்காளியெல்லாம் ஓரளவு கொஞ்சம் வதங்கினா போதும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற பொடியெல்லாம் போட போட நமக்கு அது எல்லாமே வதங்கிரும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், புதினா இலையும் அதை ஒரு ஒரு பாதி அளவுக்கோ இல்லைன்னா புதினா இலைக்கு ஈக்குவலாக மல்லி இலை போடாதீங்க. அதனால் புதினா இலை அதிகமாகவும் மல்லி இலை அதில் பாதியும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் மல்லி இலையும் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இலையெல்லாம் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்ருங்க. இது வதங்கினதுக்கப்புறமா இப்போ மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், நான் அந்த பிரியாணிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா சேர்த்துருக்குறேன். இதில் ஏற்கனவே இந்த மசாலா எல்லாம் நம்ம சோயா சங்க்ஸில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால இதுக்கு தேவையான அளவு பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
போட்டுட்டு இதையெல்லாம் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இந்த மசாலாவுக்கும் தேவையான உப்பு தேவைப்பட்டால் நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே அளவாக சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த சோயா இருக்கு இல்லையா, சோயா மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோயாவை இப்போ நம்ம அந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சோயா மசாலா கலந்த சோயாவும் அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவும் நல்லா ஒன்று போல் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு லிட்டை சும்மா க்ளோஸ் பண்ணி வைங்க, லாக் பண்ணாமல். க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு அது நல்லா ஒன்று போல் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் அதில் இறங்கி கொஞ்சம் நல்லா வதங்கிரும். ஓரளவு அந்த மாதிரி வதங்கின மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் பிரியாணி ரைஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவு சரியாக இருக்கும். இருபது நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு ஒரு டம்ளர் பிரியாணி பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸுக்கு தண்ணி வைக்கும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ தண்ணியை தேவையான அளவு ஊற்றிட்டு உப்பு காரம் இந்த இடத்துல செக் பண்ணிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் திருப்பி கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். காரம் தேவைன்னா கூட நீங்கள் இந்த இடத்துல காரம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருந்த பிரியாணி ரைஸில் நான் தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசியை வந்து இந்த மசாலாவில் சேர்த்து மெதுவாக கிண்டி விடுங்க. ரொம்ப போட்டு குத்தி கிண்டுட்டீங்கன்னா அரிசி இப்போவே உடஞ்சிரும். மெதுவாக கிண்டி விட்டுட்டு இப்போ குக்கரை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா டைட்டாக மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ரெண்டு விசில் வச்சா போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கு மேலே விட்டால் குழஞ்சி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டால் போதும். விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பிரியாணிக்கு ரைத்தா மாதிரி ஏதாவது சைடாக வச்சா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அந்த சோயா எல்லாமே நமக்கு மேலே வந்து மிதக்கிறதுனால மேலேயே இருக்குது. நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. காய்கறிகளே இல்லாத நேரத்தில் என்ன சமைக்கிறதுங்கிறம்போது நமக்கு இந்த சோயா வச்சு சூப்பரான ஒரு சோயா பிரியாணி அருமையாக ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த சோயா பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனல் அப்படி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.